பெரியாருக்கு ஒரு பழக்கம் உண்டு. தன் மீது வழக்கு போட்டால் வக்கீல் வச்சு வாதாடி வாய்தா வாங்க மாட்டார். வாய்தா வாங்குற அரசியல்லாம் அப்புறம் வந்தது. தந்தை பெரியாருக்கு வழக்காடவும் மாட்டார். அவருக்கு ஒன்னே ஒண்ணுதான், நான் செஞ்ச காரியம் சரியானது, என் மனசப்படி அது நியாயமானது, மக்களுக்கு தேவையானது என்று நான் நம்புகிறேன், அதனால செஞ்சிருக்கேன், உங்க சட்டம் என்ன சொல்லுதோ அதை நீங்க செஞ்சுட்டு போங்க என்று வாக்குமூலம் கொடுப்பது மட்டும்தான் தந்தை பெரியார் முன்னெடுத்து. அப்ப அந்த ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்தில் அவரை நிறுத்தும் பொழுது அவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்தார். அந்த வாக்குமூலம் என்னவென்றால், ஏன்னா இந்த போராட்டத்தை எப்படியும் முடக்குவேன், இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், போராட்டக்காரர்களை ஒடுக்குவேன் என்று ராஜாஜி பேசியிருக்கார். அப்ப பெரியார் சொல்கிறார், அடக்குமுறை காலத்தில் இது போன்ற நீதிமன்றங்களில் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. நீதிபதியான தாங்களும் பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவர். எங்க சொல்றார்? நீதிமன்றத்துல. நீதிபதியான நாங்களும் நாங்களும் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர். நாங்கள் எங்களுடைய நியாயத்திற்காக போராடுகிறோம். நீங்கள் உங்கள் சட்டப்படி எவ்வளவு அதிக தண்டனை கொடுக்க முடியுமோ அதையும், சிறையில் எவ்வளவு தாழ்ந்த வகுப்பு ஒதுக்க முடியுமோ அதையும் செய்து இந்த வழக்கு நாடகத்தை முடித்து வைக்க வேண்டுமாய் வணக்கத்துடன் கேட்டுக்கொள்கிறேன். முடியுமா இன்னைக்கு யாராவது அப்படி சொல்றதுக்கு? அந்த ஒரு சிங்கத்தால தான் முடியும். கிழட்டு சிங்கம். அவர் சொல்றாரு, இந்த வழக்கு நாடகத்தை முடிச்சு வைன்னு யார்கிட்ட சொல்றாரு? ஜட்ஜு கிட்ட. அப்படியே இது பண்ணி அவரை பெல்லாரி சிறைக்கு கொண்டு போயிடுறாங்க. அதன் பிறகுதான் அந்த போராட்டத்தில் ஏராளமானவர்கள் கைதாகிறார்கள், பெண்கள் கைதாகிறார்கள். ஏறத்தாழ எழுபது பெண்கள் கைதாகிறார்கள். கை குழந்தைகளுடன் கைதான பெண்கள் உண்டு.